வணக்கங்க. நம்ம இன்றைக்கி அறுசுவை அடிசில்ல கருப்பு கவுனி அரிசி சூப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஹெல்த்தியான சூப்புங்க. ஆரோக்கியமாக சாப்பிடணும், உடல் எடையை மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சூப்பை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே கருப்பு கவுனி அரிசி நன்மைகள் மற்றும் அதை எப்படி கொஞ்சம் கூட சத்துக்கள் குறையாமல் சமைக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோ இருக்குங்க. அதையும் பாருங்கள். அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பு செய்கிறதுக்காக நம்ம முதல்ல அதுக்கு தேவையான காய்கறிகளை நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ சூப்புக்காக நான் அரிசி மாவு எடுத்துக்கேன். கருப்பு கவுனி அரிசி மாவு நான் வீட்லேயே ரெடி பண்ணது தாங்க. இது அரிசியை ஊற வச்சு காய வச்சு வறுத்து ஏலக்காய், சுக்கு, உப்பு போட்டு அரைச்சி வச்ச அரிசி மாவு தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ண முடியல, உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கடைகள்லேயே ரெடி மிக்ஸாக கிடைக்குதுங்க. அப்படி இல்லை நீங்கள் அரிசி தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் அரிசியை ஒரு மூ ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி இந்த மிக்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சி வச்சு ரெடி பண்ணியிருக்க மிக்ஸை ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கிறேங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். இந்த பத்து நிமிஷம் ஊறுற சமயத்தில் நம்ம காய்கறியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் என்ன காய்கறி நான் சூப்புக்கு பயன்படுத்துகிறேனோ அந்த காய்கறியை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு நல்லா பொடியாக நறுக்கிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி போட்டுக்கலாம். நான் கேரட்டு, பீன்ஸு, கோஸ் எடுத்துருக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு காலிஃப்ளவர் வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ரொம்ப பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இது கூடயே வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது காய் வந்து நல்லா மெல்லிசாக சின்ன சன்னமாக இருக்கணும். அந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போது சூப்பு செய்கிறதுக்காக ஒரு வாணலை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயோ இல்லை நெய்யோ பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட இது ரெண்டுமே இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் பயன்படுத்திக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகினத்துக்கு அப்புறம் இதில் வந்து நல்லா பொடி பண்ண பூண்டு போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. நான் பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பூண்டு வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் ஒரு கால் வெங்காயம் இருந்தால் போதும். நிறைய வெங்காயம் பயன்படுத்த தேவையில்லை. அதே மாதிரி வெங்காயமும் ரொம்ப நேரம் இதில் வதங்கி விட தேவையில்லைங்க. வெங்காயம் அந்த வெண்ணெயோடு சேர்த்து லைட்டாக வதங்கி வந்தால் போதும்.
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. காய்கறி நீங்கள் ஒவ்வொரு காயாக தனித்தனியாக போட்டு வதக்க தேவையில்லை. நம்ம எல்லா காயும் ஒட்டுக்காக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப பொடியாக தான் நறுக்கியிருக்கோம். அதனால் எல்லா காயும் ஒட்டுக்காக சேர்த்தே போட்டு வதக்கிக்கோங்க. காய் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. அந்த வெண்ணெயோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டால் போதுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இருக்கும் போதே நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நிறைய உப்பு போட்டுற வேணாம். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம இதை வேக வைக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கான தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காயும் சேர்ந்து வெந்து வருங்க. நான் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு எனக்கு தண்ணி தேவைப்படுது. நல்லா சேர்த்து இது வந்து வேக விடுறேங்க. இது ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லை. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து அந்த தண்ணியும் கொதித்து வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் எடுத்து பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கும். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் போட்ட காயெல்லாம் வெந்திருக்கும். நீங்கள் கேரட்டு கொஞ்சம் சின்னதாகவே போடுங்க. பெருசாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வேகணும்னா நல்லா பொடியாக கேரட்டை நறுக்கி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவோடு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு தண்ணியும் ஒரு கப் அளவுக்கு வெறும் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து தண்ணி ஊற்றினோடனே கொதிக்க வர வரத்துக்கு முன்னாடி நல்லா கிளறி விடணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வைங்க. அதிகமாக ஃப்ளேம் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிக்கோங்க. நடுவில் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் வேகும். ஏன்னா அரிசி மாவு நம்ம ஊற்றிருக்கோம், அரிசி நல்லா வெந்து ஒரு கொதி வரணுங்க. அதனால் நடு நடுவில் எடுத்து கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் இதை வேக விடுங்க. நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி நல்லா தக தகன்னு கொதித்து வர அளவுக்கு வெந்தாதான் நீங்கள் போட்டுக்கிற அரிசி மாவு நல்லா வெந்து வருங்க. இல்லைன்னா அரிசி மாவு பச்சையாகவே இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இதை வேக விடுங்க. இப்போது நீங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் முன்னாடி போட்ட உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும்.
கிளறி விட்டுட்டே இருங்க. இனிமேல் இது அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சூப்பு கொஞ்சம் கட்டிப்படவும் ஆரம்பிக்குங்க. இந்த சமயத்தில் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் போதுங்க. பெரியவங்களுக்கு பரிமாறும் போது கொஞ்சம் அதிகமாக மிளகுத்தூள் போட்டு கொடுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போவே நிறைய மிளகுத்தூள் போட்டுறாதீங்க, சின்ன பிள்ளைங்க சாப்பிடும் போது காரம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்தால் தான் உங்களுக்கு சூப்பு நல்லா வெந்திருக்கும். மாவும் கொஞ்சம் கூட பச்சைத்தன்மை இல்லாமல் நல்லா வெந்து வந்துருங்க. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சின்னதாக பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கருப்பு கவுனி அரிசியோட சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இல்லை சுகர் சுகர் பேஷண்ட்டு டயபெட்டிக்கில் இருக்கவங்க இந்த சூப்பை அடிக்கடி வச்சு குடிங்க. இது சர்வ் பண்ணும்போது கண்டிப்பாக எலுமிச்சை சாரோடு சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் இதனோட சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையாமல் நீங்கள் அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி சூப் வச்சு கொடுக்கும் போது கொஞ்சம் லெமன் ஜூஸும் புளிஞ்சு விட்டு கொடுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே கருப்பு கவுனி அரிசி வச்சு உங்களுக்கு வேறு என்ன ரெசிபி வேணுன்றதை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த மாதிரி வீடியோக்களும் போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.